அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 13.01.2024 சனிக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போல் நடக்காத காரணத்தால் சற்றே மனக்கஷ்டம் ஏற்படலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வித தோஷமும் இன்று இல்லை. நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, சமமாக இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் பெருகும் நாள். எது எப்படி நடந்தால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அது அப்படியே நடக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதனை செய்யலாம் என்பது உங்கள் விருப்பம், செய்ய முடியும் என்பது உங்கள் நம்பிக்கை. ஆனால் நடப்பது சற்று வேதனை தருவதாக அமையும். கவனம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருப்பதால் எடுத்த காரியம் வெற்றி மற்றும் சந்தோஷம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக நெருங்கி சென்று பிடிக்கும் நேரத்தில் நூலிலையில் விலகும். சற்று கூடுதல் முயற்சி இன்று அவசியம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா இடையூறுகள் வருகின்ற நாளாக இன்று காட்டுவதால் எல்லா நேரத்திலும் எல்லா நிலையிலும் தனிப்பட்ட கவனம் தேவை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் சந்திப்பவர்களெல்லாம் உங்களுக்கு நல்லவர்களாக, உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். நல்ல நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பி இருந்தவரால், நீங்கள் மிகவும் நம்பி இருந்தவரால் உங்களுக்கு உதவ முடியாமல் போகும் அவருக்கு இப்படி ஒரு சூழ்நிலை அமைகிறது. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகள் பலப்படும் நாள் இந்த நாள். ஒரு நல்ல மங்கள காரியத்தை இன்று நீங்கள் முன்னின்று நடத்துவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள், தேவையற்ற பிரச்சனைகள் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்களை சூழும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி, போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி. இந்த நாள் வெற்றியை நீங்கள் அனுபவிக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் நல்லது செய்தாலும், நல்லபடியாக செய்தாலும் கிடைக்க வேண்டிய நற்பெயர் முழுமையாக கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கம் இன்று உங்களுக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போற்றப்படுவீர்கள். நல்லபடியாக கொடுத்த காரியத்தை இவர் முடித்தார், இவரால் நமக்கு இன்னென்ன நன்மைகள் கிடைக்கப்பெற்றன என்று உங்களை பலர் போற்றுவார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி தரும் நாள் இந்த நாள். நினைத்தது நினைத்தது போல் நடந்தால், விரும்பியதை உங்களால் அனுபவிக்க முடிந்தால் திருப்தி ஏற்படும். அந்த திருப்தி இன்று உங்களுக்கு உண்டு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ கிடைத்தது போல் தோன்றுகிறது. ஆனால் நீங்கள் எண்ணியபடி முழுமையான நற்பலனை அது கொடுக்காது. ஏதேனும் ஒரு குறை இருக்கும். அப்படிப்பட்ட நாள்தான் இந்த நாள் உங்களுக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்கள், உங்களது முயற்சி நல்லபடியாக நடந்து முடிகிறது. இதனால் எந்தெந்த நற்பலன்களை பெறலாம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீர்களோ அந்த நற்பலன்களை பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு செயலினை தேவையான செயலென நினைத்து சற்று நீங்கள் அல்லல் படும் நாளாக காட்டுகிறது. கவனம், தேர்ந்தெடுப்பதில் கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதனை புரிவீர்கள். எப்படி? இனிமையான உங்களது பேச்சால் எடுத்த காரியத்தில் வெற்றியடைந்து சாதனை புரிவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சபையறிந்து பேச வேண்டும். இல்லை என்றால் கொஞ்சம் கஷ்டம் வரத்தான் செய்யும். இந்த சூழ்நிலையை இந்த நாள் உங்களுக்கு உருவாக்க இருப்பதால் கவனம். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு தரும் நாள் இந்த நாள். நீங்கள் ஆற்றிய ஒரு காரியம் நல்லபடியாக செயல்பட்டு அதன் காரணமாக ஒரு உயர்வினை இன்று நீங்கள் பெறுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக எளிதாக முடிந்துவிடும் ஒரு சாதாரண வேலை கூட இன்று கஷ்டப்பட்ட பிறகும் முழுமையாக நடக்கவில்லை. சற்றே கவனம்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் மனம் வருந்துகின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வீண் செலவு இன்று காத்திருக்கிறது. ஏதேனும் செலவு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் யோசித்து தேவை என்றால் செலவு செய்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்யும் ஒரு சிறு செலவு காலையில் நஷ்டம் போல் உங்களுக்கு தோன்றினாலும் மதியத்திற்கு பிறகு அந்த நஷ்டத்தால் பெருத்த லாபமும் வருகிறது. எனவே இந்த நாள் நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் குறி இன்று தப்பாது. இந்த அளவுக்கு திறமையாக செய்கிறேன், இது இது கிடைத்தால் நல்லது, சந்தோஷமாக இருக்கும் என்று நீங்கள் எதை எண்ணினீர்களோ அது அப்படியே நடக்கும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.